நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் தெரிவித்து கையெழுத்திட மாட்டேன் என்று ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்திருக்கிறார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கே அதிகாரம். ஆர் எஸ் எஸ் ஆளுநர் ரவியே வெளியேறு என்ற கோரிக்கையோடு வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை தமிழ் தேச மக்கள் முன்னணி முன்னின்று நடத்துகிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் விரும்பி தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய நீட் விலக்கு சட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்காமல் காலங்கடத்தி வந்து கொண்டிருப்பவர்தான் இன்றைய ஆளுநர் ரவி. தமிழ்நாடு சட்டப்பேரவை இயற்றிய பல்வேறு சட்ட முன்வடிவுகள் அவரிடம் முடங்கி கிடக்கின்றன. அவற்றை முடக்கி போட்டிருப்பதையே தன்னுடைய அதிகாரம் என்றும் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இந்த ஆளுநர் ரவிக்கு பாடம் கற்பிக்கிற முறையில் தமிழக மக்களுடைய எதிர்ப்பை உணர்த்துகிற வகையில் இந்த முற்றுகை போரில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் ஆர் எஸ் எஸ் ஆளுநரை வெளியேற்ற கோரியும் குரல் கொடுக்குமாறு உங்கள் அனைவரையும் தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் அழைக்கிறது.